It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. இது வரைக்கும் விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா 68 படங்கள் வந்து 67 படம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ 68வது படம் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஸோ இந்த 67 படங்கள் வரையும் வந்து விஜய் சார் பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து இந்த 68வது படத்தில் வந்து விஜய் சார் முதல் முறையாக வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நேற்று யுவன் சங்கர் ராஜா வந்து போட்டு உடைக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆல்ரெடி வந்து GOAT படத்துலேருந்து ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து GOAT படத்தில் வந்து ஒரு கேமியோ வந்து பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு. அதுக்கப்புறம் விஜய் சார் த்ரிஷாக்குன்னு ஒரு சாங்கே வந்து தனியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கர ஒரு டான்ஸ் நம்பர் வந்து இருக்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அப்டேட்ஸ் வந்து பார்த்துருந்தோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து வந்துட்டுருக்கு. பட் இதுவும் வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லலை. பட் ரீசெண்டாக வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் ராஜா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருக்காரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் வந்து கேட்கப்படுது. ப்ரெஸ் எல்லாம் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ GOAT படத்துலேருந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்க சார் எங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் தயங்குறாரு. இல்லை படம்லாம் சூப்பராக வந்துட்டுருக்கு, நல்லா தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஆங்கர் வந்துட்டு வந்து இல்லை சார் ஏதாவது சொல்லுங்கள் சார், எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் ராஜா அதை போட்டு உடைக்கிறாரு. என்ன அப்படின்னா வந்து இது வரைக்கும் தளபதி சார் வந்து ஒரே படத்தில் 2 பாடல் வந்து பாடினதே கிடையாது. முதல் முறையாக அந்த GOAT படத்தில் வந்து விஜய் சார் 2 பாடல் பாடியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாரு. ஸோ யாருக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து தெரியவே தெரியாது. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாரு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா விசில் போடு பாட்டு வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சிங்கிள் ட்ராக்காக வந்து அந்த பாடல் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது எப்போ அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் சாரோட பர்த்டே வந்து அடுத்த மாதம் வருது. ஸோ அடுத்த மாதம் விஜய் சாரோட பர்த்டே டைமில் வந்து இந்த ஒரு செகண்ட் சிங்கிள் ட்ராக் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதா நம்மளுக்கு கிடச்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. ஸோ விஜய் சாரோட செகண்ட் சாங் வந்து மெலடி சாங்கா இல்லை ஒன் செகண்ட் வந்து ஒரு குத்து பாடல் மாதிரியா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க GOAT படத்துக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விஜய் சார் 2 பாடல் பாடுறதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா தளபதி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.